ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். காலாண்டு விடுமுறை குறித்து அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தகவல் கொடுத்துருக்காங்க. செய்தியாளர்கள் சந்திப்பின் போது ராமநாதபுரம் மாவட்டத்தில் பள்ளிகள் ஆய்வு செய்ய போயிருந்த போது செய்தியாளர்கள் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி பள்ளி கல்வித்துறையில் காலாண்டு விடுமுறையை நீட்டிக்க வேண்டும் சொல்லிட்டு கேட்டிருக்காங்க சார், ஆசிரியர்கள் கோரிக்கை வச்சுருக்காங்க சார் அப்படி கேட்டதுக்கு அவர் கொடுத்த பதில் என்னன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி மாணவ செல்வங்கள் சேருவதன் காரணத்தினால் இன்றைக்கி நான் அதிகப்படியான வகுப்பறைக்கு தேவை. குறிப்பாக சத்திரக்குடி அப்படிங்கிற பகுதியில் பார்த்திங்கன்னா ஒரு 6 கிளாஸ் ரூம் கொஞ்சம் தேவை இருந்தால் நல்லாயிருக்கும். ஒவ்வொரு ஆண்டும் அரசு பள்ளியை நோக்கி மாணவ செல்வங்களுடைய விகிதம் அதிகமாக வருகிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதையும் நாங்கள் குறிப்பெடுத்து வைத்திருக்கின்றோம்.
விடுமுறை எப்போ இருக்கும்னு எதிர்பார்க்கலாம் சார்?
அதான் காலாண்டு தான் சொல்லியிருக்கோமே, 28 29 முடிஞ்சிடும். முடிஞ்சிச்சுன்னா அக்டோபர் 3 நம்ம வந்து திருப்பி ஸ்கூல்ஸ் நம்ம ஆரம்பிச்சிடும். அதை கூட கொஞ்சம் நீடித்து தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். துறை சார்ந்ததை பேசி நாங்கள் முடிவெடுப்போம்.
ஃபைனல் ஒன்று சார்.